Thiru Doctor M சஃபி எம் சுலைமான், திமுகனுடைய குரல் இன்றைக்கு, அந்த கோரிக்கை இன்றைக்கு பல்வேறு கட்சிகளும் தேசிய அளவிலே இன்றைக்கு அதை பேச தொடங்கியிருக்கிறார்கள், ஒலிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அந்த புள்ளியில திமுகவுடைய நிலைப்பாட்டை ஒட்டி விஜய் வருகிறாராம்.
எல்லாருக்கும் வணக்கம். அது விஜய் அவர்கள் வந்து திமுகவை நோக்கி வருகிறாரா இல்லைன்னா அவருடைய இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் உடைய முக்கியத்துவம் இதெல்லாத்த விட ஒரு இந்திய குடிமகனாக அவர் வந்து அவருடைய அவருடைய நிலைப்பாட்டை இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எடு எடுத்து கொடுத்திருக்கிறார் என்பது உண்மை. இது அதான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ எல்லாரும் பேசுகிறத விஜய் பேசுகிறாரு, அகிலேஷ் யாதவ் பேசுகிறாரு, மகாராஷ்டிராவில் பேசுகிறாங்க, எல்லாம் பேசுகிறத திமுக from day one from the start இதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது நீட்டுங்கிறது எக்ஸாம் கிடையாது, இது ஒரு ஊழல், நீட்டுங்கிறது ஒரு பிஸ்னஸ்ஸு, நீட்டுங்கிறது பல ஆயிரம் கோடி பிஸ்னஸ்ஸு, இந்த பல ஆயிரம் கோடி பிஸ்னஸ்க்காக தான் இதை கொண்டு வந்தது. இது வந்து மாணவர்களுக்கோ மக்களுக்கோ எந்த வகையிலும் பயன் தரப்போவதில்லை, நாளாக நாளாக மருத்துவ கட்டமைப்பையே இது சிதைத்து விடும் சொல்லிட்டு திமுக ஃப்ரம் டே ஒன் இதை எதிர்த்து கொண்டு வருகிறது. அதை தான் இப்போது விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரே தவிர அவர் புதுசாக இதை இதே அவர் ஏழு வருஷம் முன்னாடி சொல்லியிருக்கலாம். அவர் இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் அவர் சொல்லியிருக்கிறாரு சொல்லிட்டு தான் வச்சுக்க முடியும். இன்னொன்று, அவர் சொல்லியிருக்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒன்றிய அரசு காது கே கேட்டிருக்கணும். அதாவது தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானத்தை, தனி தீர்மானத்தை கொடுத்திருக்கிறது, அதை நான் பாராட்டுகிறேன்னு சொல்லியிருக்காரு. இது அதாவது யாரு சொன்னாலும் செவிடங்காதில் சங்கூதனம் மாதிரி ஒன்றிய அரசு இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். உண்மை சொல்ல போனால் நீட் என்பது எவ்வளவு மோசமான நிலை இப்போ வந்துட்டு இருக்குன்னு என்பதை வந்து அந்த டெஸ்டிங் ஏஜென்சியோடைய இப்போ நடந்த ஊழலை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். வெட்ட வெளிச்சமாக சாதாரண மக்களுக்கு கூட அது மிக தெளிவாக அம்பலமாகி இருக்கிறது. நீட் என்பது மிகப்பெரிய ஊழல், நீட்டுனால இவ்வளவு பாதிப்பும் இவ்வளவு பிரச்சனைகளும் இவ்வளவு மனித இறப்பும் மனித அழிவும் நடந்திருக்குது. முக்கியமாக மாணவர்கள், மாணவர்களோட பெற்றோர்கள், நம்மளே பார்த்தோம், ஒரு மாணவனும் சேர்த்தா அடுத்த நாள் அவங்களுடைய குழந்தை குழந்தையோட அப்பாவும் இறந்து போனார். இந்த மாதிரி விஷயத்தை எப்படி செய்யணும், இதுக்கு உண்டான எந்த ஆன்சருமே பிரதமர் மோடி அவர்கள் பேசாதது நம்ம எல்லாம் பார்த்தோம். அவர் இதை இதை பற்றி பேசாமல் எதையெல்லாம் பேசிவிட்டு பாராளுமன்றத்தின் நழுவி ஓடினார், இதையும் பார்த்தோம். முக்கியமாக அந்த விஷயத்தை பேச எதிர்க்கட்சிகள் அவ்வளவு அரைக்கூவல் விட்ட பிறகும் நாடாளுமன்றத்தை எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் எந்த விதமான தேதியும் குறிப்பிடாமல் தள்ளி வைத்து இருக்கிறாங்க. இத்தனைக்கும் இவ்வளவு வழக்கமான நடைமுறை தான்.
அது வழக்கமான நடைமுறை தானே, ஒரு நாள் முன்னாடியே தள்ளி வச்சிருக்காங்க, ஒத்தி வச்சிருக்காங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் இல்லை இருக்கு இல்லையா, இப்போ கம்பேரிட்டிவாக ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனோ ஒரு இந்த மாதிரி ஒரு தகுதி தேர்வோ உலகளாவிய நடந்துட்டு இருக்கு, பல காலமாக நடந்துட்டு இருக்கு. நீட்டுக்கும் அதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை இவங்க இன்னும் புரிஞ்சுக்கவே மாட்டுறாங்க. எல்லா நாட்டிலும் நடக்குது, நம்ம நாட்டில் நடக்குது, எல்லா நாட்டிலையும் அது அது அதோட இந்த ஹோலிஸ்டிக் அப்ரோச் நீட்டில் சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டு தான் காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கோம். எல்லா இப்போ நீங்கள் யூஎஸ்ல இருக்கிற சாட் எக்ஸாம் எடுத்துக்கோங்க, என்ன என்ன எடுத்துக்கங்க, இவங்க தொடர்ந்து தொடர்ந்து அந்த அந்த ஒரு எக்ஸாமுக்குள்ளே நடக்கிற ஒரு ஒரு சில சந்தேக விஷயங்கள் தொடர்ந்து வருது. அது ரிசல்ட்ஸ் வெளியிறதாகட்டும், எக்ஸாம்ஸோடைய போஸ்ட்போன்மெண்ட் ஆகட்டும், நீட் பிஜியோட போஸ்ட்போன்மெண்ட் ஆகட்டும், இப்போ சியூடி எக்ஸாமோட போஸ்ட்போன்மெண்ட் ஆகட்டும், பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்குரிய சட்டங்களை மிக தீவிரமான சட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கிறோம்னு சொல்லிட்டு எப்பமோ வகுத்ததை இப்போ சொல்றாரு. அப்போ இந்த கேப் எல்லாமே மக்களுக்கு ஒரு சந்தேகத்தை உண்டா உண்டாக்காதா? நீங்க நூத்தி இருபது நாள் நூத்தி முப்பது நாளுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சட்டங்கள் நாங்கள் ஏற்றுக்குன்னு இப்போ சொல்றீங்க இல்லையா, அதுவே ஒரு சந்தேகமான விஷயம் தானே. அப்போ இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு ஒன்று ஆரம்பிச்சு அதை ஒரு ஏஜென்சியாவே வைத்திருந்து, எப்படி இந்த பிஎம் கேர்ஸ் வச்சிருந்தாங்களோ அதை ஒரு ஏஜென்சி மூலம் வச்சிருந்தாங்களோ, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஒரு ஏஜென்சியா வச்சிருந்து அந்த ஏஜென்சி மூலமாக மாணவர்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க நீங்கள் யார்? அதுதானே கேள்வி. மாணவர்களுடைய மருத்துவ கனவையும் அவர்களுடைய எதிர்காலத்தையும் ஒரு ஏஜென்சி மூலம் நிர்மாணிக்கிறதுக்கு நீங்கள் யார் என்பதுதான் கேள்வி. இப்போ திமுகவும் தமிழ்நாடும் எழுப்பிய கேள்வியை நாடெங்கும் இப்போ கேட்க ஆரம்பித்திருக்கிறாங்க. இப்போ நாடெங்கும் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தான் மோடியும் திணறுகிறார், பாஜகவும் திணறுகிறது. ரீசன் என்னன்னா, ஓ இவங்க மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ நாடு ஃபுல்லாக தெரிஞ்சு என்ன சார் ஏபிவிபி அவங்களுடைய மாணவர் அமைப்பு போராடி இருக்காங்க சார், வேற என்ன வேணும்?
மாணவர் அமைப்பு.
உங்களுடைய மாணவர் அமைப்பு போராடி இருக்காங்க. இதை கூட உங்களுக்கு தெரியலன்னா மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. நீங்க முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கலாம், லோடு பூசணிக்காய் சோத்துல மறைக்க பார்த்தாக்கா
ஆனால் இவ்வளவு சொல்றீங்க, ஆனால் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை நீங்க தான் சில உண்மைகளை மறைக்கிறீங்க, திமுக ஒரு தொடர்ந்து இதை ஆதரிக்க வேண்டிய மர்மம் என்ன? ஒரு புள்ளி விவரத்தை நாங்கள் வெளியிடுறோம். நீட்டு வந்ததற்கு பிறகு அரசு பள்ளி கல்லூரிகளில் கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்கள் நிறைய சேர்ந்துருக்காங்க, நீட்டுக்கு முன்னாடி அப்படி இல்லை, அந்த மாதிரி புள்ளி விவரத்தை நீங்கள் ஏன் வெளியிட மாட்டேங்கிறீங்கிறார்.
ம் ம் சார், அதாவது ஏ கே ராஜன் கமிட்டியில் மிக தெளிவாக சொல்லியிருக்குது. அதாவது நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா pre NEET post NEET, pre நீட்டில் வந்து எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸுடைய ட்ராப், அதாவது அந்த அந்த குழந்தைங்க அப்ளை அப்ளை பண்ணுற விஷயமே எவ்வளோ குறைஞ்சிருக்கு. சிபிஎஸ்சியில் ப்ரீ நீட்டில் படித்தவங்க zero point zero seven percent இருந்தவங்க இப்போ எப்படி முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஜாயின் பண்ண முடியுது? எல்லாத்தையுமே ஏ கே ராஜன் தெளிவாக சொல்லியிருக்காரு. படித்தவர் அண்ணாமலை அவர்கள் வந்து படித்தவர், ஐபிஎஸ் படித்தவர், எத்தனையோ ரெண்டு லட்சம் கேஸ்க்கு மேலே போட்டவர், இருபதாயிரம் புக்கு படித்தவர். அவருக்கு இந்த மேட்ரு தெரியலன்னா அப்புறம் என்ன சொல்ல முடியும்? நான் சொல்கிறேன் சார்,
அந்த ஏ கே ராஜன் கமிட்டியினுடைய அறிக்கையிலுமே நிறைய குளறுபடி இருக்குன்னு சொல்றாரு.
இல்லை மகேஷ் சார், நான் வரேன், நான் நான் சொல்கிறேன். நான் வந்து டாக்டராக இது பண்ணும்போது என் கூட இருந்த எவ்வளவோ பேர், இவர் இப்போ போஸ்ட் நீட் பற்றி பேச வேண்டாம், நான் சொல்கிறது ப்ரீ நீட், எங்கள் இரா இல்லை, எவ்வளவோ பேர் அடித்தள மக்களாக இருந்தவங்க ஏன் என் கூட படித்த சக மாணவனோட அப்பா வந்து சாதாரண வேலையில் இருந்தவர், கூலி தொழிலாக இருந்தவர், அவர் ஒரு சின்ன மளிகை வச்சிருந்தவங்க. அவங்கெல்லாம் வரலையா? மருத்துவம் படிக்கலையா? நான் கேட்கறது என்னன்னா, நம்ம ரொம்ப ஃபேமஸான ஒரு படம் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி சொன்னால் மக்களுக்கு எளிதாக புரியும். வானத்தை போலன்னு ஒரு படம் வந்ததுங்களா, விஜயகாந்த் அவர்களுடைய மூணாவது தம்பி பிரபுதேவான்னு நினைக்கிறேன். அப்போ அவர் வந்து மருத்துவர் ஆவார். ஸ்டேஜில் அவர் விஜயகாந்த் அவர்களை கூப்பிடுவார். ஏன் தெரியுமா கூப்பிடுவார்? எங்கள் அண்ணன் ஒரு சாதாரணமான ஆள், ஒரு முறுக்கு வியாபாரி, அவர் அவரோட தம்பி நம்ம மருத்துவ நாயகன் சொல்லுவாரா இல்லையா? அவர் நீட்டாக படித்தார். அப்போ அப்போ நீ நீட் இருந்ததா? அது அது சொல்கிறேன் இல்லையா, வெட்ட வெளிச்சமா இவங்க செய்யக்கூடிய ஊழலையும் இதனுடைய மிகப்பெரிய லாபியையும் கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடிங்க வருஷத்துக்கு வருஷ வருஷம் மஷ்ரூம் மாதிரி அந்த கோச்சிங் சென்டர்ஸ் வளர்ந்துட்டே வருது. சென்னையிலே எடுத்துக்கங்க, வெளியே எங்கேயும் போக வேண்டாம், சென்னையிலேயே மஷ்ரூம் மாதிரி ஒவ்வொரு வருஷமும் அந்த கோச்சிங் சென்டர் அதிகமாகுது. ஒவ்வொரு கோச்சிங் சென்டருடைய லாபி எவ்வளோ பெரிய லாபி. இன்னைக்கு இன்னைக்கு நிலைமைக்கு எட்டாயிரம் கோடிக்கு மேலே உள்ள லாபியை மோடி அவர்களும் பாஜகவும் பாதுகாக்கிறதுக்கு அண்ணாமலையும் துணை போகிறார். அதுதான் உண்மை. இல்லை மாற்று கருத்து என்ன இருக்கு? நான் எங்க எங்க கேள்வி ஒன்றுதான். இப்போ NEET வேண்டாம் என்று தமிழ்நாடு சொல்லும் போது நீங்க எங்களுடைய தீர்மானத்தெல்லாம் மறைச்சு வச்சிருந்தீங்க, குடியரசுத் தலைவர்கிட்ட போகாம வச்சிருந்தீங்க. இப்போ நாடு முழுக்க கேட்குது, என்ன செய்ய போறீங்க?
சரி, தொடர்ந்து பேசலாம்.
மக்கள் உங்களை அனுப்பிச்சாங்க
முப்பத்தஞ்சு வயசு ஆள் வந்தார், அவர் சிறப்பு அழைப்பாளராக வந்தாரு, சிறப்பு பேச்சாளராக வந்துட்டு நீட்டு பத்தி பேசிட்டு போனாரு. இவருக்கு என்ன தெரியும் அதை பத்தி? லாஸ்டா ஒன்னே ஒன்று சொல்றேன் சார், இவங்க வந்து இப்போ நாடே இவர்களை எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறது. நல்ல நம் நமக்கு நல்லா தெரியும். ஆர் என் ரவி அவர்கள் பெற்றோர்கள்லாம் கூட்டம் உட்கார்ந்து பேசும்போது ஒரு பெற்றோர் துணிந்து எழுந்து பேசினாரா இல்லையா? அம்மா செப்பன் ஒருத்தர் நம்மெல்லாம் பார்த்தோமா இல்லையா?
சார்.
நீட்டு எவ்வளவு பெரிய மோசமாக சொன்னாரா இல்லையா?
மாணவர்கள் மத்தியில கருத்தெடுப்பு நடத்துங்க சார், வாக்கெடுப்பு நடத்துங்க சார், மாணவர்களுடைய கருத்து என்னன்னு தெரிஞ்சு போயிடும்.
பெற்றோர்கள் இதை உணர ஆரம்பித்திருக்கார்கள், மாணவர்கள் உணர ஆரம்பிச்சாச்சு, வெகுஜன மக்கள் உணர்ந்து விட்டார்கள். இவங்க பண்ண அநியாயத்தினாலதான் நாற்பதுல ஒரு சீட்டை கூட ஜெயிக்க முடியாம வச்சது காரணம் அதுதான்.
சரி
மொத்தத்துல பெற்றோர்களுடைய இப்ப வெகுஜன மக்களும் சேர்ந்து கொண்டால் NEET எப்படி ஒழிக்கப்பட வேண்டும் என்று மோடி அவர்கள் உட்கார்ந்து பேசுவார்.
சரி.